கோனேரிக்கோன் கோட்டைனாக்கா வந்து அது ஒரு செஞ்சி கோட்டைன்னு இங்கே பேர் இருக்குது. அதில் என்ன அப்படின்னாக்கா பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வந்து இங்கே வந்து கோ கோனார் சிற்றரசர்கள் அதிக பேர் இங்கே அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இதில் கிருஷ்ணகிரி, ராஜகிரி, சங்கிலி துர்க்கம் அப்படின்னு மூணு பெரிய மலையில் வந்து மலையில் வந்து கட்டுமான பணி பண்ணியிருக்காங்க. அந்த கட்டுமான பணி பண்ணவங்களே தமிழர்கள் தான். அதில் வந்து எப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருஷம் இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே அரசாட்சி செஞ்சு வந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வடநாட்டுக்காரன் மராட்டியர், முகலாயர், கிருஷ்ணதேவராயர் குரு குரூப்பு, இப்படி பல்வேறு அரசர்கள்லாம் இந்த இந்த மலையை வந்து ரெக்கவர் பண்ணணும், அடிமைத்தனம் பண்ணணும், நாட்டை பிடிக்கிற ஆசையில் ஏகப்பட்ட பிரச்சனை இந்த செஞ்சி கோட்டை வந்து பாழடைஞ்சு போச்சு சார். இதில் வந்து எப்படின்னாக்க உங்களுக்கு முகலாய சிற்றரசர் வந்து இதை அது கிட்டத்தட்ட எட்டு வருஷம் போராடி மீட்க முடியலை. காரணம் என்னென்னா கிட்டத்தட்ட ஆயிரம் அடி உயரத்தில் இந்த ம மண்கோட்டை மூணு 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 கோட்டை கட்டியிருக்காங்க சார். ராஜகிரி, சங்கிலிகிரி, இந்த கோட்டைக்கு வந்து எப்படின்னாக்கா மூணு பக்கமும் வந்து பெரிய பெரிய மலைகள், குன்றுகள் அமைஞ்சு, அதாவது ரெக்டாங்கிள் முக்கோண வடிவில் சிறப்பாக இருக்குது சார். இதை கட்டினால இதை வந்து கொள்ளையடிக்கணுங்க, இதை வந்து ரெக்கவர் பண்ணணுக்காண்டி உங்களுக்கு முகலாயத்தில் முகலாயர் என்ன பண்ணுறாங்கனாக்கா நேராக வந்து இதை ஆக்கிரமம் பண்ணுறாங்காண்டி தொடர்ந்து எட்டு வருஷம் போராடுறாங்க. போராடி வெற்றி பெற முடியல. காரணம் என்னன்னாக்க மலையில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்க மலை உச்சியில் எதிரி போ போர்பட போ போர் செய்யும் பொழுது எதிரி எங்கே எங்கே வரும்போது கட்டுமான பணியை பன்னெண்டு கிலோமீட்டர் அகழி சுற்றி மலையை சுற்றி வந்து பன்னெண்டு கிலோமீட்டர் சுற்றளவு அகழி கட்டி வச்சுருக்காங்க. அதை மீறி கோட்டைக்குள்ளே வர முடியாது. இந்த மாதிரி ஒரு வரலாறு சிறப்பு மிக்க அன்றைக்கெல்லாம் வந்து ஒரு நவீன தொழில்நுட்பம் இல்லை, ஆர்கிடெக்சர் இல்லை, பி இன்ஜினியரிங் கிடையாது. இந்த மலையை இப்படி கட்டுமான பணி எல்லாமே கட்டினதெல்லாம் தமிழர்கள் தான், புரியுங்களா? அந்த மேலே கட்டுமான பணி அனைத்துமே தமிழர்கள் தான் கட்டியிருக்காங்க. இதை முகலாயர் என்ன பண்ண பண்ணுறாங்க, இதை வந்து எப்படி இந்த கோட்டையை பிடிச்சிடணும்னு எட்டு வருஷம் தொடர்ந்து போரிட்டு வெற்றி அடைய முடியலை. இதில் என்ன இருக்குன்னா அது இவருக்கு அப்புறம் அதாவது மராட்டியர், கிருஷ்ணதேவராயர் குடும்பம், இந்த மாதிரி முகலாயர்கள், அதுக்கப்புறம் என்ன பண்ணால் ஆற்காடு நவாப் போடுறாரு. அவர் வந்து தான் ராஜா தேசிங் ஆட்சி காலத்தில் அவரை தோற்கடிச்சிட்டு இந்த மலையை ரெக்கவர் பண்ணிடுறாரு. இது பிடிச்ச உடனே அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் டச்சுக்காரன், பிரெஞ்சுக்காரன், பிரான்ஸுக்காரன் வந்து ஆற்காடு நவாப்பை வந்து ஜெயிச்சிட்டான். அந்த கோட்டை அடுத்தது அவர் பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணுறான்னா இது வந்து பதினேழாம் நூற்றாண்டில் கிட்டத்தட்ட பிரிட்டிஷ்காரன் இதை பிடிச்சிடறான். பிடிச்ச உடனே தான் இதை என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்திய அரசு கட்டுப்பாட்டில் வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதை தொல்பொருள் ஆராய்ச்சியில் சேர்க்குறாங்க. சேர்த்த உடனே இதுக்கப்புறம் வந்து இந்திய அரசுக்கு வந்து சுதந்திரம் அடைஞ்சோன்னா இது வந்து இப்போ வந்து எப்படின்னாக்கா இந்திய தொல் இந்திய தொல்துறை அரசுக்கு சொந்தமாக இருக்குது சார், புரியுங்களா? இது தமிழ்நாட்டை சேர்ந்தது. அதனால செந்தமிழ் seeman அவர் என்ன சொல்கிறாருன்னா கோனேரி கோட்டை இதை வந்து மீட்பு போராட்டங்கிற ப்ரொபோசல் என்னன்னா இந்திய அரசு கட்டுப்பாட்டில் தொல்பொருள் ஆராய்ச்சி கழகத்தில் இருக்குது, சரியாக பராமரிக்கிற இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு பன்னெண்டாம் நூற்றாண்டுலேருந்து இன்றைக்கி இருபத்தி அஞ்சாம் நூற்றாண்டு நடக்குது. கிட்டத்தட்ட பதிமூணு நூற்றாண்டுகள் பாழடைஞ்சு போய் சிதைஞ்சு இருக்குது. அதனால இது மாதிரி இல்லை மன்னர்கள், அதாவது உங்களுக்கு சேர, சோழ, பாண்டியர்லாம் கோயிலை சிறப்பாக கட்டியிருந்தாலும் மன்னர் ஆண்ட வகையில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் கோட்டையில் சிறப்பு மிக்க கோட்டையாக இந்த senjikottai விளங்குது. இது மாதிரி புதுக்கோட்டை எடுத்துக்கிட்டாங்க, ஊமையன் கோட்டை, அதெல்லாம் பிரிட்டிஷ்காரன் வெடிமருந்தெல்லாம் வச்சு பயன்படுத்தியிருக்கான். அது மாதிரி சித்தனாவாசல் தொல்பொருள் ஆராய்ச்சி காலத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ரெண்டு மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது சார். இருந்தாலும் அது தமிழ்நாட்டுக்கு தான் சேரும், தமிழர் பரம்பரை அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு அவர் இந்த போராட்டத்தை பண்ணி மீட்பு போராட்டம்னு இது வரலாற்று சிறப்பு மிக்க இங்கே பார்த்தீங்கன்னா சரி சிறந்த வர வரவேற்பாக இருக்குது. இதெல்லாம் சரியில்லை அடைஞ்சு போச்சு சார். கிட்டத்தட்ட பன்னெண்டாம் நூற்றாண்டில் கட்டினது, இதுவரை அதை செப்பனிட பராமரிக்கலை. இன்னைக்கு வந்து சுற்றுலாத்துறை மக்கள்லாம் நிறைய ஒரு நாளுக்கு ஒன்று ஐநூறு அறுநூறு பேர் வர்றாங்க. சரியான பராமரிப்பு இல்லை. அதனால வந்து இது தமிழக அரசை ஏற்று ஏற்று செந்தமிழ் seeman ஆட்சி அமைச்சு தான் கண்ட்ரோலுக்கு வரணும் தான் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கார் சார். சார் ஆயிரம் பிரச்சனை. நான் என்ன சொல்றேன்னா பழைய கலாச்சாரம் தமிழர் பரம்பாடு என்னன்னா, அதாவது நல்லா சொல்றேங்களே, அதாவது மாடுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அண்ணாச்சி வேட்டி கட்டும் அன்பு இல்லையா, நீங்க யாராச்சும் ரோஜம் இருந்தா மாட்டு பக்கம் வாங்கன்னு கண்ணதாசன் ஒரு பாடல் வரியில சொல்லியிருக்காரு. காளை சின்னத்தையே மாடு சின்னத்தையே மத்திய அரசு காங்கிரஸ்ல வச்சிருக்கு. அதனால வந்து இன்னைக்கு நிலம், வயல், விலங்குகள், வனவிலங்குகள், மாடு, இதை சார்ந்து தான் இன்னைக்கு விவசாயம் வளர்ந்துச்சு. இன்னைக்கு விவசாயம்லாம் நலிவடைந்து போச்சு சார். அதான் ஆயிரம் பேர் பேசுவா சார். கலாச்சாரம் என்னன்னா ஒவ்வொரு கிராமம்னாக்க அதை சார்ந்த நிலங்கள், அதை சார்ந்த குளங்கள், அதை சார்ந்த கால்நடைகள். ஏன்னா கால்நடைக்கு தனியாகவே துறை இருக்கு சார். ஏன் மந்திரி நீ போடுற? இன்னைக்கு நீ ஏன் கிண்டல் பண்ற? மாடு இல்லாம நீ வந்து பால் குடிச்சிட்ட, பால் பால் சாப்பிடலாம். ஏன்னா என்னென்னமோ இப்போ அந்த பசுமாடு நமக்கு வழங்குது, புரியுங்களா? இன்னைக்கு தயிர் சாப்பிட்ற, பால் சாப்பிட்ற, அதெல்லாம் எங்கேருந்து வரும்? அதனால் மாட்டை வந்து எல்லாம் அழிஞ்சு போச்சு, மேய்ச்ச நிலங்களே இல்லை. காரணம் என்னன்னாக்கா, நீ ஃபாரஸ்ட்டில் வந்து போராட்டம் பண்ணார் உங்கள் தேனியில். ஃபாரஸ்ட் வந்து எப்படி அப்படின்னாக்கா காமராஜ் காலத்தில் உருவாக்கப்பட்டது. அதுக்குள்ளே வந்து மாடு மேய்க்க போடக்கூட சட்டமே கிடையாது, புரியுங்களா? அதெல்லாம் ஒரு த தேவையற்ற செயல் அது. அதாவது அதுக்குள்ளே போலீஸ் வரக்கூடாது சார். தே அதாவது ஃபாரஸ்ட்னாக்க டிஎஃப்ஓ வரலாம், அது சம்மந்தப்பட்ட ரேஞ்சர் தான் வரலாம். நீ காவல்துறையை வச்சுட்டு மேலாதிக்கம் ஏன் பண்ணுற? கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக மேய்ச்சல் நிலங்கள்லாம் அரசு ரெக்கவர் பண்ணிட்டாங்க சார். நிலங்கள் இல்லை, மேய்ச்சல் நிலங்கள், குளிப்பாட்டுற குளங்கள் இல்லை. இதனால வந்து இதை தொழில் இதை மறுபடியும் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு எல்லா போராட்டத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கார் சார். அது மாதிரி நெசவாளர் நெசவாளர் போராட்டம் பண்ணார். உங்களுக்கு ஆரம்பத்திலே வந்து காந்திஜி என்ன பண்ணார், ராட்டை சின்னத்தை தான் வச்சிருந்தார். சுதேசியாக இருக்கணும், சுதேசி பொருளையே வாங்கணும் அப்படின்லாம் ஒரு திட்டமெல்லாம் கொண்டாந்துச்சு. அது மாதிரி சாதாரண விஷயம் கிடையாது. உங்கள் திருப்பூர் எடுத்துக்கிற பின்னலாடை தமிழ்நாட்டில் முக்கியமான தொழிற்கூடம் பின்னலாடை இன்னைக்கு சேட்டு கையில் போயிடுச்சு. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கூட ஒரு பாட்டு வரையில் சொல்லுவார், சின்ன சின்ன இடை பின்னி பின்னி வர சித்திரை கையில் சேலையடி தென்னாட்டில் நின்னாலும் கொண்டாடும் சேலையடிங்கிற ஒரு பாட்டு வரிய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதியிருக்காரு. அதனால ஒவ்வொரு தமிழ்நாடு முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் ஒரு தொழில் சார்ந்த மரபு இருக்குது சார். இப்போ நீங்கள் கோயம்புத்தூர் எடுத்தீங்கன்னா மோட்ரு, சொல்ற போறீங்களா? அது மாதிரி நீங்கள் வந்து திருப்பூர் எடுத்துட்டா பின்னலாடை, இந்த மாதிரி ஈரோடு கரூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூற்பாலைகள், இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இருந்தாலும் சதில் அடைஞ்சு போச்சு. யாரும் ஆண்ட அரசு ஆளுகின்ற அரசு யாரையும் தொழில் கொண்டு வரணும், தொழில் கொண்டு வரணும் எண்ணங்களே கிடையாது. ஏன்னாக்க நிலமெல்லாம் இல்லை சார். ஒரு காலத்தில் வந்து எம்ஆர்எல் மெட்ராஸ் ரீஃபைனரி இண்டஸ்ட்ரீஸை மணலியில் கொண்டு வர்றது காமராஜர் என்ன பண்ணாரா, இரநூறு ஏக்கர் தேவைப்படுது. உடனே அந்த சம்பந்தப்பட்ட முதலியார்கிட்ட இருக்கு அந்த இரநூறு ஏக்கர் நேராக வீட்டுக்கு காரை விட்டு ஒரு ரீஃபைனரி யூனிட் போட போகிறோம், கொஞ்சம் இடம் கொடுக்குறீங்களான்னு அவர் கேட்குறாரு, முறையாக கேட்குறாரு. இப்போ உள்ள அரசு ரெக்கவர் பண்ணிவிடும். ஆனால் காமராஜர் நேராக போய் இரநூறு ஏக்கரை கொடுங்க, நான் ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டு அந்த இடத்துல எம்ஆர்எல் கொண்டு வரார் சார். அது மாதிரி கர்ம வீரர் காமராஜர் தமிழ்நாட்டு வெள்ள வளர்ச்சிக்கு அவர் தான் ஈடு இணை எதுவுமே கிடையாது. அவருடைய அவருடைய கொள்கையில அவருக்கு கோட்பாடை செந்தமிழ் seeman இப்போ கையில் எடுத்திருக்கிறாரு. யாருனாலும் எது பேசினாலும் பேசி போகிறாங்க சார். திருமாவளவன் பேசி காரியம் ஆகாது சார். இதுவரை திருமாவளவன் இருபத்தஞ்சு வருஷமா உங்களுக்கு அரசியல் ஃபீல்டில் இருக்காப்ல. ஏதாச்சும் ஒரு தொழில் கூடங்கள் அதை சார்ந்த தொ எல்லாத்தையும் பண்ணியிருக்கு. இருபத்தி மூணு பேர் கூட்டணி சார் திராவிட முன்னேற்ற கழகத்தில். ஏதாச்சும் வளர்ச்சி பணி ஏதாவது செஞ்சிருக்காங்களா? எல்லாத்தையும் அவங்க தமிழ்நாடு பூரா குடிகாரன் ஆகிட்டாங்க. முகமே சரியில்லை, எல்லாமே தொழில் கூடங்களே இல்லை, தொழில் இண்டஸ்ட்ரீஸ் இல்லை, தொழில் கூடங்கள்லாம் இவங்க சாராய ஆலையா மாத்துறாங்க. ஏதாச்சும் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கு படித்தவனுக்கு காலேஜ் தான் வச்சிருக்காங்க இல்லையா, அவங்க படித்தவனுக்கு வேலை கொடுக்கறதுக்கு அவங்க வழி கிடையாது. அது மாதிரி துப்புரவு தொழிலாளர் இன்னைக்கு எடுத்துக்கிட்டா ரிப்பன் பில்டிங் வந்து உங்களுக்கு வந்து ரிப்பன் பில்டிங்கில் போராட்டம் நடத்தினா அங்கே வேலை பார்த்தா வாசலில் தான் போராட்டம் நடத்த முடியும். நம்ம இடம் மாற்றி பண்ண முடியாது. கோர்ட்டு ஆர்டர் கொடுக்குது இல்லை, அங்கே பண்ணக்கூடாது, இடையூறா இருக்குன்னு. அப்போ வந்து நீ பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் டாஸ்மாக் வச்சிருக்க, ஒரு ஒரு சாமி கோயிலுக்கு பக்கத்தில் டாஸ்மாக் வச்சிருக்க, இதெல்லாம் அந்த கோர்ட்டு தடை செய்ய முடியாதுன்னு ஏன் அதுக்கு தடை இல்லை? தமிழ்நாட்டில் சுகாதாரம் இம்பார்ட்டன்ட் சார். அதை வந்து நம்ம ஏற்றுக்கணும். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் சுகாதார பணியாளர் இருக்காங்க. சாதாரண விஷயம் இல்லை. பொல்யூஷன் பிரச்சனை புரியுங்களா? இன்னைக்கு வந்து செத்த எலி கிளி செத்து கிடந்தா எப்படி காக்காய் பறந்து எடுக்குது, அது மாதிரி உங்களுக்கு வந்து சுகாதார பணியாளர் நாட்டுக்கு இன்றியமாதான் இது. உங்களுக்கு அவங்க டிபார்ட்மெண்ட் ரிப்பன் பில்டிங்ல தான் வேலை பார்க்குறாங்க. வாசல்ல போராட்டம் பண்றதுல என்ன தப்பு? நீ ஏன் பிரைவேட்ல கொண்டு போற? உனக்கு என்ன தகுதி இருக்கு? அப்போ ஒரு சீம பதவியை பிரைவேட்ல கொடு, நீ ஏன் இருக்கிற? அதெல்லாம் தவறு. ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க சார் தமிழ்நாடு ஃபுல்லா. எல்லாத்துக்குமே நிரந்தரம் பண்ணணும் சார். ஸோ அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் வந்து இன்னைக்கு வந்தீங்கன்னா கொரோனா, நீட் புயல், இந்த மாதிரி பல்வேறு பேரிட பேர் இருக்கலாம். முக்கியமான இரவும் பகல் பார்க்காம காலைல அஞ்சு மணிக்கு பணிக்கு வந்துடுவாங்க. அதனால அவங்க கண்டிப்பாக நிரந்தரம் பண்ணணும். ஆளுகின்ற அரசு பண்ணுதோ பண்ணலையோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செந்தமிழ் seeman தமிழ்நாடு ஆளுமையில் உட்காருவார். இதை முதல்ல கையில் எடுப்பார். ஒவ்வொரு இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு திட்டத்தையும் அமுல்படுத்துவார் சார். இதில் லஞ்ச லாவணிகளாக வேலை இல்லை சார். ஒரு எம்எல்ஏக்கு சம்பளம் ஆயிரத்தி ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா, ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபா சம்பளம். லஞ்ச லாவணிகள்லாம் வேலை இல்லை. அரசு உடைமையாக்கப்படும் எல்லாமே. அதாவது போக்குவரத்து துறையும் அரசு உடைமையாக்கப்படும், கல்வித்துறை அரசு உடைமையாக்கப்படும், உங்களுக்கு மதுபானம் வந்து தடை செய்யப்படும். இதை ஒன்றுன்னா கையில் எடுத்துக்கிட்டு வராரு. இப்போ எடுத்துனா அடுத்தது பரந்தூர் மீட்டிங் போறாரு. பரந்தூரில் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கரை நிலை விளை நிலங்களை, கல்வி சாலைகளை, குளங்களை, கோயில்களை எடுக்க இருபது லட்சம் கோடி மத்திய அரசு மோடி அரசாங்கம் ஸ்டாலின் உத்தரவாதம் பண்ணிடுச்சு. அதுல இருபது லட்சம் கோடியில ரெண்டாயிரம் கோடி லாபம் வருது. நீ எப்படி கொடுக்கலாம் இடத்த கொடுக்க? இதே மீனம்பாக்கத்துல ரெண்டு ஏர்போர்ட் இருக்கு, நீ அதை பயன்படுத்த முடியாதானே? பக்கத்தில் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் புறம்போக்கு இருக்கு, நீ அதை சேர்க்க முடியாதானே? நீங்க வந்து சார் இவங்க எஸ் ஸ்கொயர் ஜி ஸ்கொயர்னு சொல்லி லேண்டெல்லாம் வச்சிருக்காங்க. இப்போ பரந்தூர்ல எப்படின்னாக்க எல்லாம் பட்டினத்தவர், எல்லாம் விவசாய நிலங்கள், கல்வி சாலைகள், குளங்கள், இந்த மாதிரி நினைவு சின்னங்கள் எல்லாமே நிறைய இருக்கு. அதை எடுக்கிறதுக்கானவா விடவே மாட்டேன் சார், செந்தமிழ் seeman விடவே மாட்டார் சார். உனக்கு என்ன தேவை இருக்கு? நீ ஏன் இடத்த மத்திய அரசுக்கு எடுத்து கொடுக்குற? நீ வந்து நீ மக்கள்கிட்ட மூணு அதாவது ஒரு நெல் அதாவது ஒரு ஒரு இடத்த கொள்முதல் பண்ணணும்னா எதிர்கட்சி தலைவர் வரணும், அந்த சம்பந்தப்பட்ட எம்எல்ஏ வரணும், இவங்கெல்லாம் கலந்து அந்த ஏரியாவில் முக்கியமான கூப்பிட்டு வச்சு என்ன டிசைட் பண்ணி நடைமுறை பாத்தியம் பண்ணணும். நீ பாட்டுக்கு வீட்டு அடிக்கிறது, நீ பாட்டுக்கு ரோட்டு அடிக்கிறதுலாம் உனக்கு என்ன அதிகாரம் கொடுத்தது? கோர்ட்டில் சொன்னால் போதுமா? அந்த ரிப்பன் பில்டிங்கில் வேலை பார்க்குறாங்க, வாசலில் போராட்டம் பண்ணுறாங்க. அப்போ கார் இபியில் போ இபியில் பிரச்சனைனா போராட்டம் இபி வாசலில் தான் பண்ண முடியும். அதுக்குன்னு இடத்த மாற்றி பண்ண முடியாது. இது தேவையில்லாது. நீ காவல்துறையை வச்சுக்கிட்டு எந்த வித இதுவும் பண்ணக்கூடாது. அதனால தான் மாற்றி அமைக்கணும் சார். தமிழ்நாடு தமிழனுக்கே வரணும். தமிழ்நாடு பேர் போச்சு. செந்தமிழ் சீமா ஒரே ஆள் தான் பிரபாகரன் வகையறா. இன்னைக்கு இந்த கோட்டை வந்து மத்திய அரசு கிட்ட இருக்குது. சரியான பாதுகாப்பு இல்லை, பராமரிப்பு இல்லை, நலிவடைந்து போச்சு. பன்னெண்டாம் நூற்றாண்டில் கட்டினது. அதனால இதெல்லாம் கையில் எடுத்திருக்காரு. வரவேற்கக்கூடிய விஷயம். செந்தமிழ் சீமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு கண்டிப்பாக வருவா. தமிழர்லாம் ஒற்றுமையாக ஓட்டு போடணும் முதல்ல. இவங்க எல்லாம் ஓட்டு போட்டு இது இதுவரை எழுபத்தி ஆறு வருஷம் யாருங்க உண்மையா இருந்தது? பல கோடி ரூபாய் லஞ்சம் லாவணியை சம்பாரிச்சு. சார் நேற்று கூட இது ஐ பெரியசாமி வீட்டில் ரைடு சார். அவர் என்ன வச்சிருந்தாரு, என்ன சொத்து வச்சிருந்தாரு, இதெல்லாம் வெளியே கொண்டு வராங்களா சார்? எதுவுமே கிடையாது. மத்திய அரசும் மாநில அரசும் கூட்டு சேர்ந்து பல ஆயிரம் கோடி கொள்ளையடிக்கிறான் சார். ஒவ்வொருத்தரும் பல ஆயிரம் கோடி வச்சிருக்காங்க சார். இதெல்லாம் பறிக்கணும். இங்கே வீட்டுக்கு ஒரு வேலை கொடுக்கலாம், கண்டிப்பாக வேலை கொடுக்கலாம். அது மாதிரி வீட்டுக்கு ஒரு இடம் கொடுக்கலாம், எல்லாமே பண்ணலாம். எல்லாம் அரசியல்வாதியவே இருக்கணும். அவன்கிட்ட இருக்கிற அனைத்து அனைத்து இதையும் பறிக்கணும். ஏன்னா இன்னைக்கு முத்திரைத்தாளை வந்து இரு இருபது ரூபாய்க்கு வாங்குற பத்திரம் நூறுரூவா சொல்கிறான். இப்போ ஒரு பதிவுத்துறைக்கு போனாக்கா பதிமூணு பர்சன்ட் போடுறான். யாரை கேட்டால் இதெல்லாம் பண்ணுற நீ? உன் நோக்கத்துக்கு ஒரு சட்டம், விடிஞ்சா ஒரு சட்டம், தூங்குனா ஒரு சட்டம். யார் ஸ்டாலின் உன்னை யாரையா கொண்டாந்தது? மத்திய அரசுக்கு நீ ஏன் கைக்கூலியா இருக்க? நீ போய் மத்திய அரசு போய் மயனை பிடிச்சி பண்ண காலில் வந்து இல்லை, நீ காலில் வந்து பலாயிரம் கோடி கொல்ல. நீ உன் உன் சகாக்கள் எவன் பேரும் இல்லை, பொன்முடி, இந்த பாருங்க ஜெகதர்சன், எல்லாம் பலாயிரம் கோடி சொத்து வச்சு கனிமொழி சாராய கடை, சக்கரையாலே சாராய கடை வந்துருச்சு. என்ன ஆச்சு? நீ மரியாதையா ஓடிடணும். தமிழன் தான் தமிழன் தான் சார் ஆளணும். தமிழன் பாவம் எல்லாமே குடிகாரனுக்கு அடிமையாயிட்டான் சார். நேற்று கூட ஒரு சாக்கான மதுபான கடையில் என்ன நடக்குதுன்னா சார், பதினொன்று டு பதினொன்று தான் மதுபானம் விற்கணும். அஞ்சு மணிக்கே ச விற்கிறான். ஒரு பொதுமக்கள் ஒரு பத்து பேர் போயிட்டு, ஏ வடநாட்டுக்காரன் வேலைக்கு போகிறேன், தமிழ்நாட்டுக்காரன் குடிக்க வைக்க கடையை மூடியா வெட்டவான்னு கேட்குறான். நீ என்ன மயிலா குடிக்கிற அருள் சார்? க மத்திய கமிஷனர் வந்து ஆளை எல்லாத்துக்கும் ஆர்டர் போடணும். இத்தனை மணிக்கு மேலே இத்தனை மணிக்கு இல்லை சாராயம் விற்கவே கூடாது, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். எதுக்கு இருக்க காவல்துறை? நீ அதை சொல்ல வேண்டியது. நீ போராட்டம் பண்ணா தடுக்கிறா, சாராயம் விற்கிறது தடுக்க மாட்டியா நீ? நீ எதுக்கு முதல் மந்திரியா இருக்க? உனக்கு தெரியுமா ஏதாச்சும் நடக்கிறதெல்லாம்? எல்லாரும் குடியாரன் ஆயிட்ட. வடநாட்டுக்காரனுக்கு ஓட்டு கொடுக்க போறான் சார். வடநாட்டுக்காரனுக்கு ஓட்டு உரிமை தமிழ்நாடு கொடுக்க போறான். ஈழத்தமிழர் பல லட்சம் பேர் இங்கே இருக்கான். யாருக்கு இது வரையும் ஓட்டு உரிமை கொடுக்கல. இது நாங்கள் வரியான பெரிய போராட்டம் நடக்கும். யாரை கட்டி சார் ஓட்டு உரிமை கொடுக்கணும்னா மத்திய அரசு சிஎம் இவர் தான், சிஎம் இவர் தான். புரியுங்களா? இதெல்லாம் நான் வன்மையை கொண்டு எதுக்கணும்ல. நீ ஏன் எதுக்கல? நீ பிராடுடா.
நீ கொள்ளக்காரன்டா, உன் மேல குற்றம் இருக்கு, நீ அதெல்லாம் கேட்க முடியல, நாங்க விட்டு கொடுக்க முடியாது. வடநாட்டுக்காரன் இங்க இருக்கக்கூடாது சார். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அஞ்சு லட்சம் பேர் இருக்கான் சார். தமிழ் அவன் குடிக்காக போறான், வடநாட்டுக்காரன் வேலை போறான். நீ என்னத்துக்கு ஆட்சி செய்யற? உனக்கு தேவையா தமிழ்நாடு எங்க விட்டுது? நீ எல்லாம் தெலுங்க, இங்க இருக்கவே கூடாது. அதனால என்ன சொல்றேன்னா, எல்லாத்தையும் மாற்றி அமைக்கணும். இந்த தமிழ் மக்கள் எல்லாம் ஒன்று சேரணும். ஃப்ராடு இல்லாம, லஞ்சம் இல்லாம, மது சுகாதாரமா ஆட்சி நடத்தணும்னா seeman ஒரே ஆள் தான் சார். வேற யாரையும் நம்புற மாதிரி இல்லை சார். ஏற்கனவே ஆண்டுட்டார் காமராஜுக்கு அப்புறம் எவனுமே நல்லா இல்லை. பிராடு பித்தலாட்டம் போய் அவன் இருக்கு சொத்தெல்லாம் பறிக்கணும். ஈடி எல்லாம் பிராடு. ஈடி எதுக்கு ரைடு பண்ற நீ? இந்த விவரத்தை சொன்ன ஐ பெரிய சாமியா மயனுக்கு காலேஜ் கட்டியிருக்க, நீ நூறு பாலா கொடுத்துருக்க, எல்லாமே பண்ற போது மற்றவனுக்கு எதுவுமே கிடையாது சார். நிலம் போச்சு, கனிம வளம் போச்சு, சுகாதாரம் போச்சு, ஒரு சாதாரண ஆஸ்பத்திரியில் போய் நடவடிக்கை எடுக்க முடியல. எல்லாமே போக்குவரத்து துறையில் லஞ்சம், நிதித்துறையில் லஞ்சம், எல்லாத்துலையும் பிராடு சார். நீ ஏன் கைக்கு கா காவல்துறை கையில் வச்சுக்கிட்டு அடாவடித்தனம் பண்ற? நாங்கள் போராட்டம் பண்ணதான் செய்வோம். நீ ஏன்ப்பா, நீ ஏன் உனக்கு என்ன வழின்னு நீ ஏன் பிரைவேட்டை ஏன் கொடுக்குற? பிரைவேட்டுக்கு எந்த தொகுதியும் கொடுக்கக்கூடாது சார். வந்து P N D department, postal telephone டிபார்ட்மெண்ட்டை மத்திய அரசு ஃபஸ்ட்டே கொடுத்துட்டான். இப்போ எல்லாத்தையும் கொண்டு போயிட்டான். எல்லா அதாவது எல்லா கோர்ட்டு எல்லாமே பிரைவேட்டில் கொண்டு வர போகிறாங்க. இதெல்லாம் நம்ம வன்மையை எதிர்ப்போம். தமிழ்நாடு தமிழ் ஆண்டவனுக்கு தான் சேரும். செந்தமிழ் seeman தான் ஆளணும். இவங்க எல்லாம் உதச்சி வரட்டணும். இவங்க சம்பாரிச்செல்லாம் அதிகாரம் வரும்போது பறிக்கணும்.